வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் ரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் வாத பிரதிவாதங்கள் எழுந்துள்ளதாக தகவல். தமிழ் அரசியல்வாதிகளை நேரடியாக சாடிய வைத்தியர் அர்ச்சுனா, முடிந்தால் சொத்து விபரங்களை வெளியிடுங்கள் என்று சவால். தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்காக இன்று முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இந்த அறிவிப்பை வரவேற்கின்றோம் என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். இது ஜனநாயகத்திற்கான இலங்கையின் நீண்டகால அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்துகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்கள் தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் விதத்தில் அவர்களை வலுப்படுத்தும் நீதியான சுதந்திரமான தேர்தலை எதிர்பார்க்கின்றோம் என்றும் குறித்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்குரிய மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பதற்கான ஏது நிலைமை உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, Sri Lanka சுதந்திர கட்சியின் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச, நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர ஆகியோர் களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் தொழிலதிபர் தம்மிக பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க மற்றும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரத்ன தேரர் ஆகியோரும் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிடவுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் திகதி இன்றைய தினம் வெளியாகிய பின்னர் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலைமையில் தற்போதைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பதற்கான ஏது நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான தீர்மானம் சரியானது என்றும் சட்டப்பூர்வமானது என்றும் அரசியலமைப்புக்கு உட்பட்டது என்றும் மற்றும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் போலீஸ் மா அதிபர் நியமனம் குறித்து கருத்து தெரிவித்த போது சபாநாயகர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதேவேளை போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியாவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். பதில் போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கு சட்ட ரீதியான தடைகள் ஏதும் இல்லாத நிலையில் ஜனாதிபதியால் பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியாது என கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனாதிபதி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியாது. அவர் இன்னமும் ஜனாதிபதியாக இருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் என்பதற்காக அவர் தனது பொறுப்புகளில் இருந்து விலக முடியாது. அவரால் இது செய்ய முடியாவிட்டால் ஜனாதிபதியை பதவி விலகச் சொல்லுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பாக கடந்த சில நாட்களாகவே வாத பிரதிவாதங்கள் எழுந்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை இன்று வெள்ளிக்கிழமை வெளியிட்டது. இதனிடையே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா இன்று பிணைப்பத்திரங்களை கையளித்துள்ளார். இதன் காரணமாக பொதுஜன பெரமுன தமது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் உடனடியாக அறிவிக்க வேண்டிய கட்டாய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் திங்கட்கிழமை தமது வேட்பாளர் யார் என்பது தொடர்பாக பொதுஜன பெரமுன அறிவிக்க உள்ளது. நாளை சனிக்கிழமை மற்றும் நாளை மறுதினம் இந்த விவகாரம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பொதுஜன பெரமுனவின் தலைவர்களோடு முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச ஆகியோர் ஈடுபட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. வைத்தியர் Archchuna Ramanathan வெளிக்கொண்டு வந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விடயத்தை தாண்டி அவர் தொடர்பான விடயம் இலங்கை அரசின் சுகாதார அமைச்சுக்குள் பலதரப்பட்ட புகைச்சல்களை உண்டாக்கியுள்ளது. அது மட்டுமல்ல, அவர் ஒவ்வொரு தடவை நேரலையில் வரும்போது தன் மீதான விமர்சனங்களுக்கான பதில்களை முன்வைக்கும் நிலையில் சிலருக்கு அவரது பதில்களும் நடவடிக்கைகளும் கலக்கத்தை உண்டாக்குகின்றன. நாம் மதியம் வெளியிட்டிருந்த செய்தியில் அவர் ஒரு பக்கமாக இலங்கை அரசையும் சாடுகின்றார், மறுபக்கமாக சில ஊடகங்கள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகளையும் சாடுகின்றார் என்று குறிப்பிட்டிருந்தோம். அதன்படி தனியார் ஊடகம் ஒன்றின் பெயரை குறிப்பிட்டு பொய்யான செய்திகளை வெளியிட்டதாக தெரிவித்து ஆதாரங்களையும் காண்பித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் இன்று மதியம் நேரலையில் பேசிய போது குறித்த ஊடகத்திலிருந்து அழைப்பெடுத்து உங்களுக்கு சார்பாகவே செய்திகளை வெளியிடுகிறோம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்தும் தெரிவித்த அவர் எனக்கு சார்பாக செய்திகளை வெளியிட வேண்டாம் என்றும் செய்திகளின் உண்மை தன்மையினை அறிந்து பதிவிடுமாறும் அவர்களை கேட்டுக்கொண்டதாகவும் மன்னிப்பு கேட்காத நிலையில் சட்ட நடவடிக்கை போகப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
எனக்கு இன்றைக்கு எடுத்துச்சு நம்ம I B C தமிழ்ல இருந்து நான் உங்களுக்கு சார்பாக தான் எழுதி கொண்டு வரேன். எனக்கு சார்பாக நீங்கள் எழுதிய வேண்டாம், என்னை பற்றி கூட எழுதுங்க, பட் அதை உண்மையை எழுதுங்க, பொய் எழுத வேண்டாம்னு சொன்னேன் வீட்டை. இந்த யாழ்ப்பாணத்தில் தொழில் கொடுக்குறோம்னு சொல்லி அது அந்த பேரில் அன்னைக்காண்டி சேர்த்த காசுகளை கொண்டு வந்து உங்கள் ரீச்சா பீச்சாண்டு கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் என்ன விரும்புறதா இருந்தால் அதை வந்து வெளிநடப்பு செய்வார்கள் நினைக்கிறேன். நான் அது இப்போ வேண்டாம், வெளிநடப்பு செய்ய வேண்டாம். நாங்கள் அவரோட கதைப்போம். அவர் வந்து பொது வழியில் அழையா விருந்தாளியாக வந்த அர்ச்சுனா என்று சொல்லி ஒரு பொது வழியில் தன்னுடைய புரோகிராமிலே போடாம விட்டால், மன் பகிரங்கமாக மன்னிப்பு கொடுக்க கேட்காம விட்டால், அதற்கு பிறகு அவருக்கு எதிரான நடவடிக்கைகளை நான் வந்து மீ சட்ட ரீதியாக எடுப்பேன். பார்ப்போம். ஊடக சுதந்திரம் என்பது என்னது என்பதையும் நாங்கள் பார்ப்போம்.
அதே நேரம் இன்றைய இளைஞர்களை குறை கூறுபவர்கள் அனைவரும் பிரச்சனைகளுக்கும் சம்பந்தப்படாமல் இருக்கின்றார்களா என்று கேள்வி எழுப்பிய அவர், ஆடம்பரங்களை கொண்டாடாமல் இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்தால் ஓரளவுக்கு சரியாகிவிடும் என்றும், அரசியலில் இளைஞர்களுடன் தான் தன்னுடைய பயணத்தை தொடர்வேன் என்பதையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் போகிற போக்கில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களையும் இந்த இடத்தில் குறிப்பிட்டு அவரது ஒலிப்பதிவுகள் உள்ளதாகவும் அதனை பின்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளார்.
நீங்கள் செய்கிறது உங்களுடைய அரசியல். நீங்கள் சில அரசியல்வாதிகள் ஜால் கனவு பால் அப்படியானார்கள் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான விட விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்கள கொடுத்து கெடுக்கிறது. நான் கிளியரா சொல்றேன், இந்த அரசியல்வாதிகள் தான். எத்தனை அரசியல்வாதி ஸ்ரீதரன் ஐயாண்ட பேர்ல எத்தனை பார் இருக்கு. அதுக்கு பிறகு நான் போய் வைன் போத்தலோட போட்டதுக்கு வந்து அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறீங்களாடாப்பா. சும்மா சமூகத்தை மாத்திரம் ஃபேஸ்புக்கில் வந்து கும்மி அடிக்காதீங்கடா. அவனில் எந்த பொறுப்புல விடுங்கோ, அவனில் நான் பார்த்துக்கொள்றேன். அப்படியான டேலண்டான ஆக்களை எல்லாரையும் நீங்க குடு கஞ்சா அதை விட வந்து பார்கள் ஓப்பன் பண்ணி பதினொரு மணி ஓப்பன் பண்ணி போயாடையில வித்து எல்லாம் செய்யறது எங்கட அரசியல்வாதிகள் தான் வருமானத்துக்காண்டி. மற்ற பக்கத்துல போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது, இவனில் samugam மாற்றம், samugam வந்து நாசமா போய்கொண்டிருக்கிறது, சிங்களவர்கள் திட்டமிட்ட அறையில் ஆடி அவன் தண்டை வேலையை பார்த்துட்டு இருக்கான்டா. அவனோட திட்டமிட்ட வேலையும் செய்யல, அவன் தண்டை வேலையை பட்டிருக்கான். நீங்க தாண்டா அவனோட போய் பார்லிமெண்ட்ல சேர்ந்திருந்து குடிச்சிட்டு இங்க வந்து சொல்றது அவங்கள் நாசமா போறாங்க, இளம் சமுதாயம் நாசமா போகுது, இளம் சமுதாயம் நாசமா போகுது, சும்மா இளம் சமுதாயம் அடி அவங்க நல்ல அவங்கள நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை ஒன்றை காட்டி கொடுத்து இவ்வளவு காசு சேர்த்து இவ்வளவு கூத்தடிக்கிறீங்க, கரும்பு தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அடுத்து அரசியலுக்கு வர போறீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி ஐயா, உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு, நாங்கள் அதை ஆறுதலாக போடுறோம், வழக்குகள் முடியட்டும். அதான் சொல்றேன் நான் மிக்க இப்பவும் இந்த இளம் சமுதாயத்துக்கு சொல்றது, எந்த எலெக்ஷன்ல எந்த சின்ன படியில் தான் வேலை செய்வாங்க, எப்படி வசதி பார்ப்போம். நான் அவங்களோட தான் நிற்பேன். நீங்கள் கிளாடுகள் எல்லாம் போய் தனியாக நில்லுங்கோ. இப்போ வரைக்கும் ஒரு வாக்கெடுத்து எடுத்துப்பீங்க, பதினஞ்சு வீதம் தான் வச்சிருக்கிறீங்க, அதுக்கும் உடைப்போம் அதுவும் உடைப்பம், எல்லாத்தையுமே மாற்றுவோம். உங்களுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு, என்ன சுட்டுக் கொள்றதை தவிர வேற வழியே இல்லை. நான் ஏன் அதை சொல்றேன்னு சொன்னால், அதிலெல்லாம் கஷ்டப்பட்டு விரைச்சி குளிருக்குள்ள நிற்க நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அவங்க எம்பி மேட்ட வெஹிக்கிள்லையும் அது இது நான் சாகும் வரைக்கும் என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு தானே இந்த கையில் நிற்கும். என்ன பெரிய பிக்கப் தந்தாலும் நான் ஓட மாட்டேன். இந்த காரில் நான் ஓடித்தான் போவேன். நான் எம்பியா வந்தாலும் சரி, அமைச்சராக வந்தாலும் சரி, பாதுகாப்பு காரணங்கள் கருதி இவங்களை ஏதாவது அப்படி போனா அப்படி போனான்னு சொல்லி ஓட விடாமல் தடுத்த ஒழிய இந்த கார் தான் சாகும் வரைக்கும் என்னட்ட நிற்கும். மற்றபடி என்ன சொல்றேன் உங்களுக்கு, நான் அந்த கார்கள் சொத்துகள் வீடுகள் எல்லாம் வேண்டி சேர்த்தால் நீங்கள் என்னை கல்லால் அடித்து சாக்கொள்ளலாம். எப்படி வசதி ஐயா? உங்களுடைய சொத்து விவரங்களை போடுவதற்கு இயலுமாக இருக்குமா உங்களால்? சுமந்திரன் ஐயாவாக இருக்கலாம், சாணக்கியன் ஐயாவாக இருக்கலாம், ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கலாம், சித்தார்த்தன் ஐயாவாக இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளோட சொத்து விவரங்கள், உங்களுடைய மனைவிமார்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை போட இயலுமா? என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு வி. எப்படி வசதி?
மேலும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கும் கருத்துக்கள் தமிழ் அரசியல்வாதிகளை நேரடியாக சீண்டும் விதத்திலோ அல்லது சவால் விடும் விதத்திலோ அமைந்துள்ளதனால் இதற்கான எதிர்வினையை பொறுத்திருந்து பார்ப்போம்.